வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் வரவிருக்கின்ற தமிழ் புத்தாண்டான விகாரி ஆண்டு மதிப்பிற்குரிய மீனராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கு என்பதை காணலாம். அன்புள்ள மீனராசி அன்பர்களே, கள்ள கபடமின்றி எல்லோரிடமும் வெள்ளை உள்ளத்தோடு பழகக்கூடியவர்கள் நீங்கள். எப்பொழுதும் எங்கும் நீங்கள் இருக்கின்ற இடத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். பெரியோர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பீர்கள். சித்தர் வழிபாடு, குரு வழிபாடை எப்பொழுதும் தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவர்கள் நீங்கள். எங்கும் எப்பொழுதும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று பாகுபாடு பார்க்காமல் எல்லோரிடமும் இனிமையாக பழகக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்தரட்டாதி நட்சத்திரம் 4 பாதம், ரேவதி நட்சத்திரம் 4 பாதம் உள்ளடக்கியதே மீனராசி. மீன ராசிக்கு யோகம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எவை என்று பார்க்கின்ற பொழுது 5ஆம் இடம் என்கின்ற பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரன், 2ஆம் இடம் என்கின்ற தனஸ்தானத்திற்கும் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவானும் யோக கிரகங்கள். இவர்கள் இருவரும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சேர்க்கை பெற்றாலோ குருவால் பார்க்க பெற்றாலோ நீங்கள் அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஒரு ஆண்டு பலன்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஆண்டுக்கோள்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த ஆண்டை பொறுத்தவரை 2 ஆண்டு கிரகங்கள் உங்களுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். குரு பகவான் முதலாவதாக, அதன் பிறகு சனீஸ்வர பகவான். இவர்களுடைய பெயர்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் எப்பொழுதும் கொடுப்போம். இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஒரு ராசிக்கு அதிபதி 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்தால் மிக சிறந்த யோகங்களும் பாக்கியமும் பெறக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவான் 9ஆம் இடத்தில் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை மிக அற்புதமாக மிக பலமாக இருப்பது எல்லாவற்றிலும் நன்மைகள், மேன்மைகள், உடல்நல ஆரோக்கியம், யோக நிலை, தொழில் விருத்தி, தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, அவற்றிலே தனவரவு, தனலாபம், உத்தியோகத்திலே உயர்வு, உத்தியோகத்தில் எந்த விதமான இடைஞ்சல்கள் இல்லாத வகையிலும் மேலதிகாரிகள் உயரதிகாரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுகின்ற வகையிலே பாராட்டுகின்ற வகையிலே உங்களுடைய உத்தியோகமும் ஆயவே.
தொழிலிலே மிகப்பெரிய நன்மைகளையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. வீடு மனை வாங்கக்கூடிய, பொன் பொருள் சேர்க்கை பெறக்கூடிய, பெரிய அளவிலே மருத்துவ செலவுகள் இல்லாத வகையிலும் உங்களுடைய ஆண்டாக நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை குரு 9இல் அமர்ந்து மிக அற்புதமாக அவருடைய பார்வைகளாலும் உங்களுக்கு பலம் கொடுக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு பார்வை என்பது 5, 7, 9. ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்ப்பதும், ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதும், மேலும் ஒன்பதாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குருவுடைய பார்வையிலே ஐந்தாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான மீனத்தை ராசியை பார்ப்பது சிறப்பு. மேலும் அவர் ஒன்பதாம் பார்வையாக தான் உச்சம் பெறுகின்ற வீடான ஒன்பதாம் பார்வையாக கடகத்தை பார்ப்பது நல்லது. இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே இந்த ஆண்டில் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. அதன் பிறகு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் விருச்சிகத்தில் இருந்து 10ஆம் இடமான தனுசுக்கு பெயர்ச்சியாகிறார். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்றால் அவருடைய மற்றொரு வீடு தான் தனுசு. பொதுவாக 10இல் குரு அமர்ந்தால் தொழில் நாசம் என்பார்கள், தனநாசம் என்பார்கள். ஆனால் மீனராசிக்கு அவ்வாறு இல்லாத விதிவிலக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர் ஆட்சி பெறுகின்ற வீட்டுக்கு வருகிறார். மேலும் கேதுவோடு சேர்க்கை பெறுகிறார். பொதுவாக குரு கேது சேர்க்கை என்றால் கேல யோகம், கோடீஸ்வர யோகம் என்பார்கள். பரிபூர்ணமாக ஆட்சி பெற்ற குருவோடு கேது சேர்க்கை பெறுகின்ற இந்த அமைப்பு மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்கும். புதிய தொழில் துவங்கக்கூடிய யோக நிலையும் இருக்கின்றது. இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் பிள்ளை தற்பொழுது எத்தகைய தசாபுத்தி அந்தரங்கள் நடைபெற்று கொண்டிருப்பது என்பதை காண வேண்டியது அவசியம். குறிப்பாக புதன் தசை, சுக்கிர தசை நடந்து கொண்டிருந்தால் நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய ஒரு திசை. சுக்கிரன் உங்களுக்கு நட்புக்குரியவர் அல்ல என்றாலும் லக்னத்தின் அடிப்படையில் அவர் சிறப்பாக இருந்துவிட்டால் 20 ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை மிகப்பெரிய நன்மைகள் செய்யும். மேலும் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற திசைகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு ரேவதியில் பிறந்தவர்களுக்கு இளம் பருவத்தில் சுக்கிர தசை நடக்கும். அதன் பிறகு சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்றவர்கள் திசையை சந்திப்பீர்கள். ஆகையால் அவையும் உங்களுக்கு லக்னத்தின் அடிப்படையில் நன்மைகள் கொடுக்கக்கூடிய வகையில் இருந்துவிட்டால் சந்திரன் செவ்வாய் யோகாதிபதிகள் என்ற அமைப்பில் சந்திர தசை 10 வருடம், செவ்வாய் தசை 7 வருடம் மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ச்சியாக சந்திரனுக்கு அடுத்தது செவ்வாய் தசை 17 வருடங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை பெறுகின்றீர்கள். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கின்ற பட்சத்தில் குரு 10ஆம் இடத்துக்கு வருகின்ற பொழுது அவருடைய பார்வை, அவருடைய 5ஆம் பார்வையாக 2ஆம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஆட்சி பெற்ற குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி போன்றவற்றில் மேன்மை கிடைக்கும். மாணவ கண்மணிகளுக்கு மிக பொற்காலமான கல்வி ஆண்டாகவே இந்த ஆண்டு பிற்பகுதியிலே அமையவிருக்கின்றது. குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நிலையாக ஆட்சி பெற்ற குரு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்ல விதமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய குழந்தைகளால் அவர்களுடைய படிப்பின் மேன்மை பெறுவதனால் உங்களுக்கு அதற்கால் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு மனோநிலையும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இரண்டாம் பார்வையாக நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் குரு பார்வை செய்கின்ற அமைப்பில் கிடைக்கவிருக்கின்றது. இரண்டாம் இடத்தை பார்வை செய்வதனால், ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்வை செய்வதனால், மேலும் ஏழாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வை செய்கின்றார். சுகஸ்தானம், வீடு, வாகனம், மனை போன்ற ஸ்தானம், தாயாரை குறிக்கின்ற ஸ்தானம் தான் நான்காம் இடம். ஆகையால் இவர்களாலும் இந்த விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை இருக்கும். தாயார் வழியிலே உங்களுக்கு நல்ல விதமான யோகங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் உங்களை வந்து அடையும். அவையில் இருந்து வந்த வழக்கு விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி நல்ல விதமான ஒரு மாற்றமும் மேன்மையும் சந்தோஷமும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. குருவோடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சத்ரு ரண ருண ரோகுஸ்தானத்தில் இருக்கின்றால் சத்துருக்கள் இல்லாத ஒரு நிலையும் நோய் நொடிகள் இல்லாத ஒரு நிலையாகவும் இருக்கும். இவையெல்லாம் குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்வை செய்வதும், ஏழாம் பார்வையாக உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்வை செய்வதும், மேலும் ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்வை செய்வதும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இது குருவோடைய பெயர்ச்சியிலே ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கூறினேன். சனியாகப்பட்டவர் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் 11ஆம் இடத்துக்குரிய லாபாதிபதி இருப்பது தொழில் விஷயத்தில் எவ்வளவு தான் தன வருமானம் இருந்தாலும் செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். லாபம் ஒருபுறம் இருந்தாலும் அவை எவ்வாறு செலவாகின்றது என்பதிலே ஒரு குழப்பமே உங்களுக்கு இருக்கும். ஒரு பட்டிமன்றமே உங்களுடைய மனதிலே நடக்கும். நல்ல லாபம் வருகின்றது, எல்லாவற்றிலும் வெற்றிகள் கிடைக்கிறது, ஆனால் செலவுகள் அதைவிட அதிகமாக இருக்கிறது என்று. ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 2020 அன்று சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசிலிருந்து மகரத்திற்கு, மகரத்திலே அவர் ஆட்சி பெறுகிறார். அப்பொழுது உங்களுடைய ராசியாதிபதியான குரு ஆட்சி, சனியும் ஆட்சி. மேலும் ஆண்டுக்கோளில் ராகு கேது குருவோடைய தொடர்பு, ஆண்டுக்கோள்கள் நான்கும் மிக நல்ல சாதகமான ஒரு நிலையாக இருக்கின்ற அமைப்பை நீங்கள் பெறுவீர்கள். எனவே சனி 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு மிக சிறந்த வெற்றிகள், மிகப்பெரிய லாபங்கள் எல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய விஷயம் எந்த விஷயமாக இருந்தாலும் மனதிலே குழப்பில்லாத ஒரு நிலை, தெளிவான சிந்தனைகள் இருக்கும். ஏனென்றால் சனி பார்வை 3, 7, 10, மூன்றாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். ஆகையால் மனதிலே திடமான ஒரு சிந்தனை இருக்கும். ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது நல்ல விஷயம் என்றாலும் மனதிலே குழப்பங்கள் இல்லாத தெளிவான சிந்தனைகள் வரும் என்றாலும் சிறிது உடல்நலத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சனி பயணம் செய்கின்ற நட்சத்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்களாக அமைவதனால் நன்மையில்தான் அதிகமாக இருக்கும் அளவு தீமைகள் நிச்சயம் குறைவாகவே இருக்கும். சிறிதளவு கூட பெரிய அளவு பாதிப்பு இல்லாத வண்ணம் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சனியால் ஏற்படும். சனியோடைய மற்றொரு பார்வையான ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கின்றார். ஆட்சி பெற்ற சனி 5ஆம் இடத்தை பார்வை செய்வது நல்ல விதமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அமையும்.
சனியுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். ஆயுள் காரகன் ஆயுள் ஸ்தானத்தை பார்வை செய்வது ஆயுள் விருத்தியைத்தான் கொடுக்கும். உடல்நலத்தில் பெரிய அளவிலெல்லாம் பாதிப்புகள் இல்லாத நிலையாகவே இருக்கும். தசைகளும் புத்திகளும் சாதகமாக இருந்துவிட்டால் இந்த ஆண்டு உங்களுடைய கௌரவமாகப்பட்டது பன்மடங்கு உயர்ந்து சமுதாயத்திலே உங்களுடைய செல்வாக்கு மிக மிக மேகமாக உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு 10லிருந்து 100 பேராவது உங்களை பாராட்டுகின்ற வகையாகப்பட்ட செயல்பாடுகள் தான் உங்களுக்கு இருக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு மிக உயர்ந்த நிலைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு மிக பெரிய மேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமணமான பெண்களுக்கு ஆண்டின் முற்பகுதியிலே நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நிலை இருக்குது. தொழில், வியாபாரம், உத்தியோகத்திலெல்லாம் உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். ஆண்டின் பிற்பகுதியிலும் குரு 2ஆம் இடத்தை பார்வை செய்வதனால் திருமணமான பெண்களுக்கு மிக நல்ல யோக பலன்கள் தான் ஏற்படும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய நிலையாகவே இருக்கிறது. பொதுவாக குரு கேது சேர்க்கையிலே கேதுவை பலப்படுத்துவதற்கு கணபதியை தினந்தோறும் வணங்குவதும், மேலும் தட்சிணாமூர்த்தியை வேலைக்கிழமை குருவாரத்தில் வணங்குவதும், கருவூரார் சித்தரை தொடர்ந்து வணங்கி வருவதும் யோகத்தை பன்மடங்கு பெருக்கக்கூடிய அமைப்பாகவே உங்களுக்கு அமையும். ராகு கேதுவை பொறுத்தவரை இந்த ஆண்டு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. 4ஆம் இடத்தில் ராகுவும் 10ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். நவம்பர் மாதம் முதல் குருவோடு சேர்க்கை பெறுகின்ற கேது பல்வேறு விதமான நன்மைகளையும் யோகத்தையும் உங்களுக்கு கொடுப்பார்கள். பொதுவாக ஒருவருடைய ஜனன ஜாதகம் மிக மிக முக்கியம். லக்னம் அவற்றில் அச்சாணி. அவற்றின் அடிப்படையில் தான் யோக நிலைகள் தெரிய வரும். நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் தசாபுத்தி அந்தரங்கள் அறிந்து அவற்றின் பலன்களையும் அறிந்து கொள்ள முடிகின்றது. இவையெல்லாம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் மூலமாகவே தெரிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகம் எவ்வாறு இருக்கிறது, தசாபுத்தி அந்தரங்கள் எவை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து அவற்றின் பலன்களையும் அவற்றுக்குரிய இறை வழிபாட்டு முறைகளையும் மந்திரம், எந்திரம், தந்திரம் எவை செய்ய வேண்டும், எவை செய்யக்கூடாது என்பதையும் எடுத்து கூறுவேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த விகாரி தமிழ் புத்தாண்டிலே எல்லா விதமான மேன்மையும் யோகத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.